எல்லோருக்கும் வணக்கம். திருடர்களை பக்தர்களாக்கிய விட்டலன், அந்த சுவாரஸ்யமான கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஏகநாதர் மிக சிறந்த பாண்டுரங்கன் பக்தர். அவர் செல்வமான குடும்பத்தில் பிறந்தவர். அவருக்கென்று கொஞ்சம் நிலபுலங்களும் தங்க வெள்ளி பாத்திரங்களும் இருந்தது. அவர் ஒரு ஆசிரமத்தை நடத்தி வந்தார். அது ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்தது. அந்த ஆசிரமத்திற்கு பாதுகாப்போ காவலோ தேவையற்று இருந்தது. அவர் பாண்டுரங்கன் மீது எல்லையில்லாத பக்தி கொண்டிருந்ததால் வருவோர் போவோருக்கெல்லாம் அன்னதானம் செய்து வந்தார். ஒரு நாள் இரவு மழை பெய்து கொண்டிருந்தது. வெளிச்சமே இல்லாமல் இருந்தது. அப்போது அங்கு மூன்று திருடர்கள் வந்தார்கள். எதையாவது நாம் திருட வேண்டும் என்று நினைத்து அந்த ஆசிரமத்திற்கு அருகே வந்தார்கள். அப்போது உள்ளிருந்து விட்டலன் நாம சங்கீர்த்தனம் ஜோராக கேட்டது. திருடர்கள் பஜனையை பொருட்படுத்தவில்லை. மனம் எதையாவது திருடி செல்ல வேண்டும் என்று குறியாக இருந்தது. உள்ளே நுழைந்தார்கள். அவர்களுக்கு உபச்சாரம் செய்யப்பட்டு உணவு பரிமாறப்பட்டது. வயிறும் நிரம்பியது. ஆசிரமத்தில் இருக்கும் பொருட்களை ஆராயத் தொடங்கினார்கள். விட்டலன் பூஜை அறையில் இருந்த சில வெள்ளி பாத்திரங்கள் மீது அவர்கள் கவனம் விழுந்தது. எப்படியாவது அவற்றையெல்லாம் திருடி செல்ல வேண்டும் என்று திட்டம் தீட்டினார்கள். இரவு பஜனையும் முடிந்தது. வருவோருக்கெல்லாம் பிரசாதம் வழங்கப்பட்டு அவரவர் அவரவர் வீட்டிற்கு திரும்பினார்கள். ஆசிரமவாசிகள் மட்டும் படுக்க சென்றார்கள். மூன்று திருடர்களும் நள்ளிரவில் திருட திட்டமிட்டார்கள். நடு இரவும் ஆனது. மூன்று திருடர்களும் எழுந்தார்கள். மெதுவாக பூஜை அறை சென்று எல்லா வெள்ளி பாத்திரங்களையும் எடுத்து மூட்டை கட்டினார்கள். ஒருவர் பின் ஒருவராக வெளியேறும் முன் பூஜை அறையை விட்டு வெளியே பஜனை கூடத்திற்கு வந்து அங்கு சேமித்து வைத்த மூட்டையை தேட முயற்சித்தார்கள். முதலில் சென்றவனுக்கு அது எங்கு இருக்கிறது என்று கண் தெரியவில்லை. தடுமாறினான். வெளியே வந்தான். இரண்டாவது திருடனை கூப்பிட்டான். அவனும் மெதுவாக தட்டு தடுமாறி வந்து கொண்டிருந்தான். அவனுக்கும் வழி தெரியவில்லை. இரண்டு பேரும் மூன்றாவது திருடனை கூப்பிட்டு அவனை வழிகாட்ட சொன்னார்கள். அவனோ குய்யோ முறையோ என்று கத்தத் தொடங்கினான். சுத்தமாக அவனுக்கும் கண் தெரியவில்லை. இதற்குள் ஒருவர் வழி தெரியாமல் விழி தெரியாமல் கால் தடுமாறி சமையல் கட்டுக்குள் சென்று விட்டான். அங்கு கால் தடுக்கி பாத்திரங்கள் மீது விழுந்தான். பாத்திரங்கள் சப்தங்கள் கேட்டது. பூஜை அறையின் வாசலிலேயே வெறும் தரையில் எப்பொழுதும் படுக்கும் ஏகநாதர் என்ன சப்தம் என்று தெரிந்து கொள்ள எழுந்தார். கை விளக்கை ஏற்றி கொண்டு வந்தார். மூன்று பேர் தடுமாறிக்கொண்டு அலைவதை பார்த்தார்.
அன்று ஆசிரமத்திற்கு வந்த புதியவர்களுக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டார். அந்த மூவரும் அவருடைய காலை தேடி விழுந்து கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். ஒருவன் சொன்னான், சுவாமி, தங்கள் அருமை பெருமை தெரியாத பாவிகள் நாங்கள். நாங்கள் திருடர்கள். இன்று இரவு உங்கள் பூஜை அறையில் வெள்ளி பாத்திரங்களை கவர்ந்து செல்ல வந்திருக்கிறோம். அவற்றையெல்லாம் மூட்டை கட்டி வெளியே வைத்துவிட்டு வேறு ஏதாவது இருக்கிறதா என்று பார்க்க பூஜை அறைக்குள் நுழைந்தோம். எங்கள் மூன்று பேருக்குமே திடீரென கண் பார்வை போய்விட்டது. எங்கள் தவறை மன்னித்து நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டார்கள். மற்றவர்களும் கதறினார்கள். விட்டலன் அவர்களுக்கு கொடுத்த தண்டனை என்று உணர்ந்து ஏகநாதர் சொன்னார், விட்டலா, விட்டலா, உன் சந்நிதியில் நுழைந்த அவர்கள் செய்த தவறை உணர்ந்து விட்டார்கள். நீதான் அவர்கள் பார்வையை மீட்டு தர வேண்டும் என்று உருகி வேண்டினார். விட்டலனின் சன்னதியில் இருந்து சிறிது துளசி தீர்த்தத்தை எடுத்து அவர்கள் கண்களில் தெளித்து விட்டார். என்ன ஆச்சரியம்! மூன்று திருடர்களுக்கும் பார்வை வந்துவிட்டது. விட்டலன் தயவால் உங்களுக்கு பார்வை வந்துவிட்டது. உங்களுக்கு தேவையான பாத்திரங்களை நீங்களே எடுத்து செல்லலாம் என்று அன்போடு கூறினார். பிறகு ஏகநாதர் தன் மனைவியிடம் சொன்னார், கிரிஜா, இந்த பிள்ளைகளுக்கு வழியில் உண்பதற்கு ஏதாவது கட்டுச்சோறு கட்டிக்கொடு என்று மனைவியிடம் சொன்னார். அவருடைய மனைவியும் உணவு தயாரிக்க சென்று விட்டாள். பிறகு ஆசிரம கணக்கு பிள்ளையிடம் சொன்னார், உத்தவா, இவர்களுக்கு கை செலவுக்கு ஏதாவது ஆசிரம பணம் இருந்தால் கொடுத்து அனுப்பு என்று கூறினார். அதை கேட்டதும் திருடர்கள் திகைத்து போனார்கள். பிறகு ஏகநாதர் சொன்னார், பிள்ளைகளே, விட்டலன் உங்களை அனுப்பி வைத்திருக்கிறார். நீங்கள் என் அதிதிகள். உங்கள் மனம் நோகாமல் நடப்பது என்னுடைய பாக்கியம். வேண்டியதை எடுத்து செல்லுங்கள் என்று கைகூப்பி வணங்கினார். ஏகநாதரின் பண்பாடு, அவரது அன்பான இதயம், அவரது அதிதி உபச்சாரம் எல்லாம் ஒன்று சேர்ந்து திருடர்களை நல்லவர்களாக ஆக்கியது. அங்கேயே தங்கி ஆசிரமத்திலேயே விட்டலனை வழிபாடு செய்ய ஆரம்பித்தார்கள் அந்த திருடர்கள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? திருடர்களை கூட நல்லவர்களாக ஆக்கிவிட்டது விட்டலனின் பக்தி. அதனால் நாமும் ஏகநாதர் போல் விட்டலனிடத்தில் பக்தி செலுத்தி அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ॐ भक्तवरदाय विद्महे पाण्डुरङ्गाय धीमहि तन्नो कृष्णः प्रचोदयात्।